Pakistan எல்லைக்குள்ளுள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பாகிஸ்தானில் உள்ள 3 இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் கருத்து தெரிவிக்கையில், காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் மாகாணங்களில் உள்ள பகுதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும், ஒரு ஏவுகணை பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் உள்ள முசாபராபாத்தில் உள்ள பழைய விமான நிலையத்தை தாக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தான் எல்லைக்குள் இந்தியா ராணுவ தாக்குதல்களை திட்டமிடுவதாக உளவுத்துறை தகவல்கள் கிடைத்துள்ளதாக ரஷ்யாவுக்கான பாகிஸ்தான் உயர்மட்ட தூதுவர் காலித் ஜமாலி தெரிவித்துள்ளார். இந்தியாவால் அவ்வாறானதொரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அணு ஆயுதங்கள் உட்பட முழு ராணுவ ஆயுதங்களையும் பாகிஸ்தான் பயன்படுத்த நேரிடும் என அவர் இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் பாகிஸ்தான் எல்லைக்குள் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளமையானது பிராந்தியத்தில் பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியாக வட இந்தியாவில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. காஷ்மீர் பகுதியில் உள்ள 9 இலக்குகளை குறிவைத்து இந்திய ராணுவம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு தாக்குதல் நடத்தினர். கோட்லி, பக்வால்பூர், முசாபராத் பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்டது. பகல்காமில் 26 அப்பாவிகள் உயிர்களை பறித்த பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல்களை திட்டமிட்ட மற்றும் நடத்திய பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத இலக்குகளை குறிவைத்து தாக்குதலை நடத்தியுள்ளோம். பாகிஸ்தான் ராணுவ தளங்களின் மீது இலக்கு வைக்கப்படவில்லை எனவும் மிகவும் கவனத்துடன் தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது. எனினும் 2 குழந்தைகள் உட்பட குறைந்தது 7 பேர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் கூறியுள்ளது. ஜம்மு, ஸ்ரீநகர், லே, ஜோத்பூர், அமிர்தசரஸ், புஜ், ஜாம்நகர், சண்டிகர் மற்றும் ராஜ்கோட் விமான நிலையங்களுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் ஏர் இந்திய விமானங்கள் இன்று மதியம் 12 மணி வரை ரத்து செய்யப்படுகின்றன. அமிர்தசரஸ் செல்லும் 2 சர்வதேச விமான நிலையங்கள் டெல்லிக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன என்று ஏர் இந்தியா விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஸ்பைஸ்ஜெட் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் வட இந்தியாவில் தற்போது நிலவும் சூழல் காரணமாக தர்மசாலா, லே, ஜம்மு, ஸ்ரீநகர் மற்றும் அமிர்தசரஸ் ஆகிய விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. அடுத்த அறிவிப்பு வரும் வரை சம்பந்தப்பட்ட விமான நிலையங்களுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் ஸ்பைஸ்ஜெட் விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுகின்றன. பயணிகள் தங்கள் பயணங்களை இதற்கேற்றவாறு திட்டமிட்டுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இண்டிகோ நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றமான சூழல் காரணமாக ஸ்ரீநகர், ஜம்மு, அமிர்தசரஸ், லே, சண்டிகர், தர்மசாலா, பைகானேர் மற்றும் ஜோத்பூர் ஆகிய விமான நிலையங்களுக்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் இண்டிகோ விமான நிறுவனங்கள் சேவை இன்று ரத்து செய்யப்படுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் பலுசிஸ்தானில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 7 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளனர். பாகிஸ்தானின் தெற்கு மேற்கு பகுதியில் உள்ள பலுசிஸ்தான் மாகாணத்தில் பயணித்த பாதுகாப்பு படை வாகன கும்பல் மீது நடைபெற்ற கையடக்க வெடிகுண்டு தாக்குதலில் 7 ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் காயமடைந்து அருகிலுள்ள குவேட்டா ராணுவ மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டரில் கொண்டு செல்லப்பட்டனர்.
மச் நகரம் அருகே உள்ள கச்சி மாவட்டத்தில் இத்தாக்குதல் செவ்வாய்க்கிழமை நண்பகல் நேரத்தில் நடைபெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பகுதிகள் சுரங்க வளங்களுக்கு பெயர் பெற்ற மலைப்பகுதியாகும். அங்கு பலூசிஸ்தான் விடுதலை குழுவான பிளா பன்முறையில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்த செய்தி பிரகாரம் பாதுகாப்பு படையினர் பயணித்த வாகனத்தை இலக்காக்கி பயங்கரவாதிகள் கையடக்க வெடிகுண்டு வெடித்துள்ளனர். இது பயங்கரவாத தாக்குதல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரை எந்த குழுவும் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. இருப்பினும் கடந்த கால தாக்குதல்களை பொறுத்தவரை பிளா குழுவே இத்தகைய செயல்களில் ஈடுபட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் பலுசிஸ்தான் மற்றும் பக்கத்து மாகாணமான கைபர் பத்துன்காவில் 200க்கும் மேற்பட்டவர்கள், பெரும்பாலும் பாதுகாப்பு படையினர், ஆயுத குழுக்களால் கொல்லப்பட்டுள்ளனர். இந்தியா மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலை தூண்டுதல் இல்லாததும் வெளிப்படையான போர் நடவடிக்கை எனவும் பாகிஸ்தான் கடுமையாக கண்டித்துள்ளது. பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை இன்று அதிகாலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த கண்டனம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படை தங்கள் விமானங்களை இந்திய எல்லைக்குள் வைத்தபடியே முரிட்கே, பகாவல்பூர் மற்றும் கோட்லி முசாபராத் பகுதியில் சர்வதேச எல்லையை தாண்டி பொதுமக்கள் வாழும் இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் இது பாகிஸ்தானின் இறைமையை சீர்குலைக்கும் செயல் எனவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் விமான போக்குவரத்துக்கும் இதனால் பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. இது இந்தியா ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு போர் நடவடிக்கை என பாகிஸ்தான் பிரதமர் முகமது ஷெஹ்பாஸ் ஷரீப் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்தியாவின் இந்த போர் துவக்க தாக்குதலுக்கு பாகிஸ்தான் உரிய பதிலை வழங்கும் உரிமை பெற்றிருக்கின்றது. அந்த பதில் ஏற்கனவே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மக்கள் மற்றும் பாகிஸ்தான் படைகள் எதிரிகளை எவ்வாறு சமாளிப்பது என்பதை நன்கு அறிவார்கள். எதிரியின் தீய எண்ணங்கள் எப்போதும் தோல்வியடையும் என அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய தாக்குதலை அடுத்து பாகிஸ்தான் தேசிய பாதுகாப்பு குழுவுடன் அவசர ஆலோசனைக் கூட்டம் ஒன்றை பிரதமர் நடத்த உள்ளதாக தகவல் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த தாக்குதல் இந்திய நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலை இந்தியா பாகிஸ்தான் திட்டமிட்டதாக குற்றம் சாட்டியது. ஆனால் பாகிஸ்தான் இதனை முற்றாக மறுக்கிறது. இதேவேளை பாகிஸ்தானும் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடலுக்கு அடியில் இந்திய கடற்படை நடத்திய சக்தி வாய்ந்த வெடிகுண்டு சோதனை வெற்றி அடைந்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இரு நாடுகளும் தங்களது ராணுவத்தை பலப்படுத்துவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றன. பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணை சோதனை நடத்தினாலும் இந்திய விமானப்படை ஏற்கனவே பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதனுடன் இந்திய கடற்படை தங்களது ஆயுத சோதனைகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான DRDO மற்றும் இந்திய கடற்படை இணைந்து உருவாக்கிய MIGM என்ற சக்தி வாய்ந்த வெடிகுண்டு ஆயுதத்தை சோதனை செய்து வெற்றி கண்டுள்ளார்கள். இந்த சோதனை விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. MIGM குறைந்த அளவிலான வெடிபொருட்களுடன் கடலுக்கு அடியில் சோதனை செய்யப்பட்டது. இது கடலுக்கு அடியில் வெடிக்கும் கன்னிவெடி தாக்குதலாகும். மேலும் எதிரி நாட்டின் அதிநவீன போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை குறிவைத்து தாக்குவதற்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றிகரமான சோதனைக்கு பிறகு MIGM ஆயுதத்தை இந்திய கடற்படையில் சேர்க்கப்படும் என்று தகவல் வெளிவந்துள்ளது.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கட்டுப்பாடை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அழைப்பு விடுத்துள்ளார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதலை உலகம் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று பொதுச் செயலாளர் கூறினார். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களின் தொடர்பான ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய இந்தியாவின் அறிவிப்பை தொடர்ந்து அவர் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளார். ஏப்ரல் 22ஆம் தேதி காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டிப்பதாக ஐநா பொதுச் செயலாளர் ஊடகங்களுக்கு அளித்த தனது கருத்துக்களில் கூறியுள்ளார். இதற்கு காரணமானவர்கள் நம்பகமான மற்றும் சட்டப்பூர்வ வழிமுறைகள் மூலம் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறினார்.